வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/01/2026 நமக்கு இன்றைக்கி கேஎலுடைய 3 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுலேயும் நமக்கு குறிப்பாக இன்றைக்கி karunya 739வது குழுக்கள் போயிட்டுருக்கு. பட் இந்த கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்ம ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஜேம்ஸ் பாண்டு மாதிரி நமக்கு 002 அப்படின்னு அடிச்சிட்டாங்க. அதாவது ஜேம்ஸ் பாண்டில் வரும்ல 007, அந்த மாதிரி நமக்கு 002ன்னு கொடுத்துருந்தாங்க. பட் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்தாலும் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று எதிர்பார்த்துருந்தோம், அது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. பட் நம்ம 5 2ன்னு எதிர்பார்த்தோம், நமக்கு 5 0 அப்படி 0 2 அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. பட் பரவாயில்ல, நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஆனால் இருந்தாலும் நமக்கு நேற்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸாக இருந்ததை எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பி போர்டில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 23 24 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த அந்த ஜீரோவை எடுத்து நமக்கு வின்னிங் கொடுத்துருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே இருந்துச்சு ரெண்டாம் நம்பர், அதையும் நமக்கு எடுத்து ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நமக்கு அதே பேஸில் தான் இன்றைக்கி நமக்கு கொடுக்க போகிறோம். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து வீடியோவே போடாமல் விட்டாங்கன்னா 0 0க்கு வேல்யூ கண்டுபிடிக்க முடியாதுன்னு. பட் அது நிறைய பேர் வீடியோ போடல. பட் இருந்தாலும் நாம் என்ன சொல்கிறோன்னா 0 0ங்கிறது நமக்கு பிசி போர்டில் வந்தால் மட்டும்தான் பிரச்சனை வருமே தவிர நமக்கு ஏபி போர்டில் வந்தால் பிரச்சனை வராது. ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் கிடைக்கும். நம்ம சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம், சரியா? ஏன்னு சொல்கிறேன்னா நமக்கு பிசி போர்டில் வரும்போது வேல்யூ எடுக்க முடியாது, ஆனால் நமக்கு ஏபி போர்டில் வரும்போது ஈஸியாக வேல்யூ எடுக்க முடியும். அதனால தான் சொல்கிறோம், சரியா? கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வரும். அது போக நமக்கு பேட்டர்ன் மெத்தட், நம்ம என்றைக்குமே பேட்டர்ன் மெத்தடை மிஸ் பண்ண மாட்டோம். அதோட நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் 30. அதிகமான பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக நிற்கிது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 4, சி போர்டில் 0. நேற்று வந்துருந்துச்சு, 15 நாளாக இருந்துச்சு, அது நமக்கு எடுத்திருந்தாங்க. அது போக உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் 7, சி போர்டில் 23 நாளாக பெண்டிங் போட்டு 2 போர்டுமே இன்றைக்கி பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் 10 அப்படிங்கும் போது நமக்கு பெண்டிங், பி போர்டில் 23ங்கிறது, சி போர்டில் 23ங்கும் போது அதிகமான பெண்டிங். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அடுத்த வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, சரியா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 4. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்த நாள் தான் வந்துச்சு, நேற்று வந்து வரல. நேற்று வந்து நமக்கு 0 தான் வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம் வரல. 0 1, பி போர்டில் 21, சி போர்டில் 7. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தோம்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங். அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் 22, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன் நம்ம பெண்டிங் நம்பர் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர் நமக்கு வாய்ப்பு உள்ள நம்பர் தான் அது, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 நாளாக இருக்கா, பி போர்டில் 19 நாளாக இருக்கா, சி போர்டில் வந்து நமக்கு 49 நாள் இருக்குது. இப்போ தொடர்ந்து இன்றைக்கி ஒரே ஒரு நாள் நமக்கு மாற்றினாங்கன்னா டோட்டலாகவே எல்லாமே 0 0வாக மாறுமா? ஏற்கனவே 10, 20 50. ஓகேவா? அப்படியே எல்லாமே முழுசு முழுசாக மாறும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு இன்றைக்கி வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வர இருக்கான்னு பாருங்கள். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் 8, 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 2 இவ்வளோ தான் வந்திருக்கு. சரியா? இப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதே தான் வின்னிங் நம்பராக வந்திருக்கு 0 0 2. சரி, ஓகே. நமக்கு இதில் பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னா, ஆமாம், எஸ், பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆகுது. பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு சில பேட்டர்ன் மெத்தட் இருந்துச்சு. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்சான எடுத்துக்கணும். இப்படி இதுதான் வரப்போகுது, இது இப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அளவுகோலோ ஸ்கேலோ கிடையாது. சரியா? நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய மெத்தட்ஸ், இருக்கக்கூடிய சங்கதி, இந்த இருக்கக்கூடிய இதெல்லாம் என்னத்தான் உங்களுக்கு pending number, draw number, trial number இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி பேட்டர்ன் நம்பர் இதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிளியர் கட்டான ஒரு ரோடு தெரியும். இப்போ நீங்கள் நிறைய விஷுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பனிமூட்டமாக இருக்குது, கொஞ்சம் வெயில் அடித்தா ரோடு தெரியுது இல்லையா? அது மாதிரி நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இது மாதிரியான ஒரு திங்கிங்கில் இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் மெயின்னு சொல்கிறேன் நான். இப்போ கெஸ்ஸிங்கிறது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்குறது மட்டும் கிடையாது, உங்களுக்கான ஒரு ரூட் அமைச்சு கொடுக்குறதுக்கான வேலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தவிர சும்மா கெஸ்ஸிங்னா வெறும் நம்பரை மட்டும் கொடுக்குறது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது கெஸ்ஸிங்குள்ளே. அது ஒரு கலை, அது நீங்கள் உள்ளே வந்து தான் தெரியும் உங்களுக்கு. சும்மா ரேண்டமாக வந்து எல்லோரும் கொடுக்குற மாதிரி நான் கொடுக்க மாட்டேன் எப்பயுமே. இதை ரசித்து ருசித்து சாப்பிடணும், அதுதான் உண்மையான மேட்ரு. என்ன கேட்டிங்கன்னா, அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து வரோம்னா அது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 100% அவுட்புட் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கான ரிசல்ட்ஸுங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். சரிங்க? அதை விட்டுட்டு சும்மா ஏனோ தானோன்னு கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூபிளான ஒரு ரிசல்ட்டாகவே இருக்காது. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? பட் எனக்கு இதில் வந்து நம்ம ரொம்ப லைக் பண்ணி பிடிச்ச ஒரு விஷயம், என்னுடைய பேஷனே வந்து என்னுடைய இதை ஜாப்பாக மாற்றினதுனால எனக்கு இதில் அதிகமான இன்ட்ரெஸ்ட், அதிகமான ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுனால தான் இதில் நான் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. மெயின் முக்கியமான ஒரு விஷயம். நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம விளையாடுறோன்னு ஆகிப்போச்சு, நம்ம இதுக்குள்ளே தான் இருக்க போகிறோன்னு ஆகிப்போச்சு, இதுக்கான டெடிக்கேஷன் உங்கள்கிட்ட இருக்கா, இதுக்கான அந்த ஹார்ட் ஒர்க் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு நீங்கள் 30 ரூபா போனாலும் 30 ரூபாங்கிறது சாதாரண காசு கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்க இல்லையா? சும்மா கொடுத்துருப்பாங்க யாருக்காச்சும்? ரோட்டில் போகிறவங்க சும்மா ஒரு 30 ரூபா கொடுத்துருவீங்க. நீங்கள் கொடுத்துருவீங்களா? நான் கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அப்போ அந்த காசுக்கான வேல்யூங்கிறது உங்களுக்கும் தெரியணும் இல்லையா? அப்போ தானே நீங்கள் வின்னிங் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். சரியா? அதனால் கொஞ்சம் பொறுப்போடு விளையாடுங்க, ஈஸியாக விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? இப்படி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட். ஏன் ஏ போர்டில் வருது, எப்பயுமே சி போர்டில் தான் கொடுப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், இன்றைக்கி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 501 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர 510. அதாவது நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் முந்தா நாள் வந்து நமக்கு காரூணியெல்லாம் 15ஆம் தேதி வந்து 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி 0 கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ 501 501 ப்ளஸ் 507 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. பேட்டர்ன் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம் பேட்டர்ன், நீங்கள் எடுத்து பாருங்கள். பேட்டர்ன் ஃபுல்லாகவே எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது, நீங்கள் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இப்போ 001 001ன்னு ஏற்கனவே இருக்குது மேலே. இப்போ நமக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ 00 6 அப்படின்னு கொடுக்கலாம். எனக்கு அது மாதிரி மேட்ச் ஆகுது. ஏன்னா 0க்கு 6ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான நம்பரு. பட் அது மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு சான்சஸ் இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி வந்தால் 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 008 அப்படிங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் வரும். ஏன்னா இது பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தானே, பேசிக் கான்செப்ட் அப்படி தான் வரும். சரியா, அதனால் அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா இதுலேயும் நமக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா திரும்ப வந்து நமக்கு ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் இருக்குது, இங்கேயே இருக்குது, இதுலேயே காமிக்கிறேன், எதுக்கு அங்கே போயிட்டு இங்கே பாருங்கள் 3 2 2ன்னு இருக்குது. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 3 2 2ன்னு வந்தால் கூட திரும்ப 2ஆம் நம்பர் அதே இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க, வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே போல் 4ஆம் நம்பர் ப்ளஸ் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 162 784 அப்படிங்கிற மாதிரியான நம்பர்களும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கு இது மாதிரி வருதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 162 784 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி என்னுடைய நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே கான்ஃபிடண்ட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா, நேற்று நம்ம என்ன கொடுத்தோம், எது வருதோ இல்லைங்க 2ஆம் நம்பர் முதல்ல வரும், ஓப்பனாக சொன்ன மாதிரி காரணம் தான். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் இருக்குது இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு இதில் 8ஆம் நம்பர் தான் நான் கொடுக்க போகிறேன். 8ஆம் நம்பர் தான் எனக்கு பேசிக்கான ஒரு கான்செப்டில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு எப்படி பார்த்தாலும் 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்று கொடுத்தது நம்ம தான் கொடுத்தோம். 8ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு, அதனால தான் கொடுக்குறேன். என்னோட கணக்கு சொல்கிறத நான் சொல்கிறேன், நான் வந்து புதுசாக மாற்றிலாம் சொல்லலை. பட் இது மாற்றி அடிக்கிறாங்க இல்லை, நான் நம்மளோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 8ங்கிறது கொஞ்சம் பேசிக்கான நாலேஜ். சரி, அதே மாதிரி 0க்கு 6ங்கிறது ஒரு பேசிக்கான நாலேஜ் தான். இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னு பட்டுச்சுன்னா, ஜர்க்காக என்னென்னா, எனக்கு 2ஆம் நம்பர் வரப்போ தான் 7ஆம் நம்பர் வரப்போ தான், இந்த ரெண்டு தான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேறு ஒன்றுமே கிடைக்கல. ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் மேலேயும் எனக்கு அதிகமாக டவுட் இருந்துச்சு, 7ஆம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது 2 7 அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுனா எடுங்க. எனக்கு நான் வந்து 2ஆம் நம்பரை சூஸ் பண்ணுறேன். பட் 2ஆம் நம்பர் மட்டும்தான் கொடுக்குறேன்னா ரெண்டா எனக்கு 7ஆம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். 2ஆம் நம்பர்னால் 2ஆம் நம்பர் மட்டும்தான் அதில் கணக்கு வருமானா கிடையாது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பார்ப்போம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது 8 6 2 இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருதான்னா எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, அபிப்பிராயம் இருக்கிறது, அவ்வளோதான். பட் இது மாதிரி தான் 862 4 இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. பட் உங்கள் கணக்குகள் ஏதாவது வருது அப்படின்னு எடுக்கலாம். எனக்கும் இது மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டர்ன் மெத்தட்லேயும் நமக்கு 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. பட் ஆல்மோஸ்ட் இது மாதிரி வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் இது மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்குறதே இறுதியாக வரப்போகிறதும் கிடையாது. பட் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏன்னா 0 0க்கு ரொம்ப கஷ்டம் தான் வேலையை கண்டுபிடிக்குது. பட் இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். ஏன்னா நமக்கு இதை எடுத்து எடுத்து பழக்கம் இருக்கிறதுனால. புதுசாக வரவங்க தான் தடுமாறுவாங்க, நம்ம தடுமாற மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும்.
இந்த இடத்துல இந்த நம்பர் வந்து அந்த மாதிரி வரும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் இருக்குது. நான் ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட 6 வருஷமாக கொரோனாவுக்கு முன்னிலேருந்து போகிறோமா, அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம ட்ரை, அதுக்காக தயாராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் செய்கிறோன்னா அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணுங்கிறதான் உண்மையான விஷயம். இப்போ நம்ம ஒரு கெஸராக இருக்கலாம், ஆஸ் அ கெஸராக நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளால் முடியும் அப்படிங்கிற அந்த திறமையை மறுபடியும் சோதிக்கிறதா இந்த மாதிரி 002லாம். சரியா? கண்டிப்பாக வின்னிங் வரும், மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.